அமெரிக்கால பிறந்த குழந்தைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும்?
குழந்தைக்கு எப்படி பல்லு இருக்கும்?
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
ஆமா, வளர்ந்துச்சுன்னா அது அப்புறம்.
வந்துச்சுன்னா
நான் கொஸ்டின் ஆமா.
நீங்க ஆக மொத்தத்துல கலர் தானே கேட்டீங்க.
அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பேத்தி அளவப்ப.
எப்படி லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கா? கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்கா?
வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
நல்ல பையன் போல. அவங்கிட்ட போய் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நான் கேட்டேன். ஆறும் ஆறும் சேர்ந்தால் என்ன வரும்? ஆறும் ஆறும் சேர்ந்தா என்ன வரும்?
கடல் வரும்.
ஏய் சொல்லுடா.
கடல் வரும்.
கடல் வரும்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இது Jaya Max Selfie Ponnu. Hi hello and welcome to the show. நீங்க பார்த்துட்டு இருப்பது Selfie Ponnu. இந்த வாரம் நம்ம Selfie Ponnu ஷோல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்கு. அது ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பையன் இருக்கான், அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
என் பேர் ஆதவன்.
ஆதவன், சூப்பர். என்ன பண்றீங்க?
பிரசிடென்சி காலேஜில் தேர்ட் இயர் படிக்கிறேன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி.
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா தான் போயிருக்கு, செமஸ்டர் போயின்னு இருக்கு.
சூப்பர்ரா. எப்படி பண்ண எக்ஸாம்லாம்?
நல்லா நல்லா தான் பண்ணிருக்கேன்.
ஏன் சிரிக்கிற? நல்லா பண்ணிருக்கியா? சூப்பர். எக்ஸாம் முடிஞ்சுதா?
இந்த இன்னைக்கு ஒன்று எழுதிட்டு வந்தேன்.
ஓகே, லஞ்ச் எல்லாம் முடிஞ்சுதா?
லஞ்சு சாப்பிடல.
ஏன்?
மதிய எக்ஸாம் அப்படியே எழுதிட்டு.
எங்க வீர வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சகஜம்.
ச்சே, பையனை பாத்தீங்களா, சாப்பிடாமல எக்ஸாம் எழுதுறான். Super super nice. Okay, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ம்.
ம் வேடந்தாங்கல் பறவைகள் எங்க இருந்து வருகின்றன?
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு
யாருக்கோ?
சரி, பறவை எதுல இருந்து வரும்?
கூட்டுல
கூட்டுல இருந்து வருமா? அது பறவை எதுல எதுல இருந்து வரும்? மேல இருந்தா? மேல அதெல்லாம் இல்ல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பறவைன்றது எதுல இருந்து வரும்?
முட்டையில இருந்து.
ஆஹ், வேடந்தாங்கல் பறவை முட்டையில இருந்தா வந்திருக்கு. சரியா? ஓகேவா? பையன் இந்த மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டாதான் வந்து கொஸ்டின் கேட்டாதான் அவங்களுக்கு புரிஞ்சு ஆன்சர் பண்றானுங்க. ஓகே, நைஸ், நல்லா பேசிருக்கீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க name?
Sandy Candy.
Sandy ஏ, இன்ஸ்டாகிராம் நேம் எல்லாம் சொல்லக்கூடாது.
Candy. நிஜமாலே சாண்டி கேண்டி தான் என் நேம், நிக் நேம் அது.
நிக் நேமா? சரி, உண்மையான நேம் சொல்லு.
Asad.
Asad, okay, nice, super. என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ஒர்க் பண்ணிருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கல லைஃப் எல்லாம்?
நல்லபடியா போயிட்டு இருக்கு.
எந்த ஊர் நீனு?
சென்னை புளியாந்தோப்பு.
புளியாந்தோப். புளியாந்தோப் biriyani எல்லாம் நல்லா இருக்குமேடா.
ஆஹா.
அங்கே தான் டிகாஸ் ரோடு.
ஓகே ஓகே நைஸ். உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
கேளுங்க.
அமெரிக்காவில் பிறந்த குழந்தை பல்லு என்ன கலர்ல இருக்கும்?
ஆ,
அமெரிக்கால பிறந்த குழந்தைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும்?
பல்ல எல்லாருமே வெள்ளை கலரில் தான் இருக்கும்.
வெள்ளை கலர்ல இருக்குமா?
ஆமாம்
ஆ, அப்படியா?
ஆமாம்.
குழந்தைக்கு எப்படிடா பல்லு முளைக்கும்?
<laughs> ஆ,
ஆ? அதான் ஆன்சர். ஓகேவா?
அப்படியா?
ஆமா, வளர்ந்துச்சுன்னா அது அப்புறம்.
வந்துச்சுன்னா
நான் கொஸ்டின் கே ஆமா,
நீங்கள் ஆக மொத்தத்தில் கலர் தானே கேட்டீங்க.
அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப அதுக்கு நான்.
அமெரிக்காவில் பிறந்த குழந்தைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும்?
வந்தால் கூட பல்லே இருக்காதே.
ஆ, இருக்காது. அதான் ஆன்சர். ஓகேவா? சூப்பர், நைஸ். நல்லா ட்ரை பண்ண, நல்லா பேசினேன். செல்ஃபி எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
இது Jaya Max
Selfie Ponnu.
டாக்ஸ் லவர் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? Eighty seven percentage of dog lovers எப்பெல்லாம் அவங்க டிவி பாக்குறாங்களோ அப்பெல்லாம் டாக்ஸ் போய் அவங்க காலுக்கு அடியில போய் படுத்துக்குமாமா. ஒரு வருஷத்துக்கு அமெரிக்கால நாய்க்கடியால எவ்வளவு பேர் சாகுறாங்கன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் கிட்ட ஒரு வருஷத்துக்கு இறந்துட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பையன் இருக்கான், அவன்கிட்ட பேசிடலாம். ஓகே, உன் பேர் சொல்லு.
தினேஷ்.
ஆ, தினேஷ், என்ன பண்ணிட்டு இருக்க?
தினேஷ். Residence college first year படிக்கிறேன்.
ஓகே, நல்லா படிப்பியா?
ஆ, படிக்கிறேன்.
ஆ, என்னடா உள்ள துரு துருன்னு விளையாண்டுட்டு இருந்து கூப்பிட்டு உட்கார வச்சதும் அப்படி நல்ல பையன் மாதிரி ஆயிட்டா. சரி, ஓகே. எக்ஸாம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போய்ட்டுருக்கு.
நல்லா எக்ஸாம் பண்ணியா?
ஆ, பாஸ் ஆகிட்டேன்.
பாஸ் ஆயிடுவியா? சூப்பர்ரா. சரி, ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ, சரி.
ஆறு ஆறு சேர்ந்தா என்ன ஆகும்? என்ன வரும்?
ஆறு வருஷம் தான் பன்னெண்டு.
ஆஹா.
பன்னெண்டு வருமா? அது ஓகே. இன்னும் கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியா யோசிச்சு சொல்லு. ஏழாம் அறிவுலாம் யோசிச்சு.
ஹலோ துபாயா? ஆ, என்னுடைய பிரதர் மார்க் இருக்காரா?
ஆ, கடல் வருமா?
கடலூர்.
ஆ, வெள்ளம்.
வெள்ளம் வரும்.
ம், சூப்பர். ஓகே, நைஸ். நல்லா பேசியிருக்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ.
இது Jaya Max.
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பையன் இருக்கான், அவன்கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
Sadasivam.
ம், Sadasivam.
Sadasivam.
Okay, nice. எந்த ஊர் நீங்க?
விழுப்புரம்.
விழுப்புரம். இங்க நீ ஹாஸ்டல் தானா?
ஹாஸ்டல்.
எப்படி லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கா? கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்கா?
வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
இல்லைங்க.
சே, நல்ல பையன் போல. அவங்கிட்ட போய் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நான் கேட்டேன். ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா? வேடந்தாங்கல் பறவைகள் எங்கிருந்து வரும்?
ஒரு குச்சி மிட்டாய் ரெண்டு குருவி ரொட்டியும் கொடுங்க.
டேய், யாருக்கு வாங்க.
எனக்கு தான்.
யோசிச்சு சொல்லு. ஏன்டா சிரிக்கிறேன்? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்படிதான் உன்னை கலாய்ப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்க கூடாது. நீ சொல்லு.
முட்டையில இருந்து.
முட்டையில இருந்து. சூப்பர். பையன் வந்து கேட்டதுமே ஆன்சர் பண்ணிட்டான். சிரிச்சுட்டே இருந்தான். லாஸ்ட்ல ஃபைனலா ஆன்சர் பண்ணிருக்க. நல்லா பேசினேன். செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max.
Selfie Ponnu.
டைட்டானிக் கப்பல் மூழ்கிறப்போ நிறைய பேர் வந்து தப்பிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா மூணு நாய் வந்து தப்பிச்சிருக்கு. என்னென்ன நாய் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ ஃபவுண்ட்லேண்ட், பொமேரியன், பீக்கனீஸ், இந்த மூணு நாயும் தப்பிச்சிருக்கு.
டாக்ஸோட மேஜரான ஹெல்த் இஷ்யூ என்னன்னு தெரியுமா? ஒபிசிட்டி தாங்க. ஒபிசிட்டி தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கு. அவங்களும் நம்மள மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு பெருத்துறாங்க போல. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பையன் இருக்கான், அவன்கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
ரகுபதிக்கா.
ரகுபதி. சூப்பர். என்ன பண்றீங்க?
காலேஜ் படிக்கிறேன், third year, Pachaiyappa's college.
Super. எந்த ஊர் நீனு?
கள்ளக்குறிச்சிக்கா.
கள்ளக்குறிச்சி. சூப்பர்ரா. இங்க ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி படிக்கிறியா?
ஆ
சென்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
கேட்குங்க கேளுங்க.
ஆறும் ஆறும் சேர்ந்தால் என்ன வரும்? ஆறும் ஆறும் சேர்ந்தா என்ன வரும்?
கடல் வரும்.
ஏய் சொல்லுடா.
கடல் வரும்.
கடல் வரும்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கிட்டத்தட்ட வந்துட்டேன். அதுக்கு இன்னொரு பேர்லாம் இருக்கு.
சுனாமி வரும்.
ஆஹ் நம்ம வெள்ளம்.
வெள்ளம் வரும்.
உம் ஏய் எப்படி சொன்ன? சூப்பரா, நைஸ். பையன் வந்து கேட்டதுமே பஜக்குன்னு புடிச்சிட்டான். சூப்பர், நல்லா பேசினேன். செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஓகேக்கா ஓகேக்கா.
இது Jaya Max.
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
லோகேஷ்.
லோகேஷ். என்ன பண்றீங்க?
ரெசிடென்சி காலேஜில் படிக்கிறேன்.
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு?
ம், நல்லா போகுது.
நல்லா போகுதா? சென்னை தானா நீங்க?
Kanchipuram.
Kanchipuram. Okay, nice. Okay, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேட்டா?
ம்
என்னன்னா, அமெரிக்கால பிறந்த குழந்தைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும்?
குழந்தைக்கு எப்படி பல்லு இருக்கும்?
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஏய், யார் சொல்லி கொடுத்தா?
இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்குமே தெரியுமா? அப்ப என்ன ஈஸியான கொஸ்டின் தானே கேட்டிருக்கேன்.
ஈஸியான கொஸ்டின்.
சூப்பர். பையன் வந்து பச்சக்குன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். நான் கூட கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைச்சேன், கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, நைஸ். நல்லா பேசியிருக்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max.
Selfie Ponnu.
ஓகே, இந்த வாரம் நம்ம Selfie Ponnu ஷோ பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல வந்து மீட் பண்றேன். Until then, bye from Rathna Vj, signing off from Selfie Ponnu.